அப்போல்லாம் எஸ்எல்சி பாஸ் பண்ணுறதுங்கிறதே ஒரு பெரிய கம்பசித்திரம். அங்கொன்றும் இங்கொன்றும் தான் யாராவது பாஸ் பண்ணுவாங்க. எஸ்எல்சி பாஸ் ஆகிட்டான் அப்படின்னு சொன்னாலே அது ஒரு பெருமை. பெரும்பாலும் எஸ்எஸ்எல்சி கணக்குலேயும் இங்கிலீஷ்லேயும் போயிடும். யாரை கேட்டாலும் எஸ்எஸ்எல்சி ஃபெயிலும்பாங்க. என்னப்பா படிச்சிருக்கிற? S S L C fail. Public exam அவ்வளவு ஸ்ட்ரிக்டாக இருக்கும். இப்போல்லாம் நூற்றுக்கு நூறு எல்லா சப்ஜெக்ட்லையும் போடுறாங்க, அது எப்படின்னு தெரியல. அப்போல்லாம் நூற்றுக்கு அறுபது வாங்கினாலே ஃபஸ்ட் கிளாஸ் மார்க்கு, நூற்றுக்கு எழுபத்தஞ்சு வாங்கினா டிஸ்டிங்ஷன், எண்பது வாங்கினா அவன் வந்து பயங்கரமான படிப்பாளின்னு அர்த்தம். நான் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். ஆனால் எஸ்எஸ்எல்சி அப்போ பாஸ் பண்ணிட்டேன். அதுக்கு பிறகு என்ன பண்ணுறது? எங்கள் ஊரில் முதல் பட்டதாரி அண்ணன் இளமாறன் தான், ராமசாமி, நம்முடைய காலனி தெருவில். எங்கள் அப்பா அவர்கிட்ட போய் கேட்குறார். இப்போ அவர் சொல்கிறார், நந்தனார் ஸ்கூலில் எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போய் நம்ம பெண்ணாடத்தில் எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போய் கேட்கலாம். அவர் தான் ராஜசூடாமணி பேராசிரியர். அவர் சொல்லி தான் அங்கே போய் அவரை பார்த்தோம். அதுக்கு பிறகு நான் போய் அங்கே சேர முடியாது, சேர்றதுக்கு வழி இல்லை. இங்கேருந்து நான் விருத்தாசலம் போகணுன்னா பஸ் ஏறுறதுக்கு காசு இல்லை. இப்போ எங்கள் அப்பா போய் தெரிஞ்ச இடத்துல ஒரு நூறுரூவா பணம் கேட்டிருக்காரு, கிடைக்கல. திருமாந்துறைக்கு போய் அக்கா விட்டு இருக்கிற கம்மல் கழுத்தில் காதில் போட்டது இருக்குது, அதை வாங்கிட்டு வா, ஒரு அரை பவுன், அதை அடமானம் வச்சு தான் நீ வாங்கிட்டு போகணும். நான் போனேன், எங்கள் அக்கா கழட்டி கொடுத்துருச்சு எழுபத்தி எட்டில். அதை கொண்டு போய் திட்டக்குடியில் நூறு ரூபாய்க்கு அடமானம் வச்சுட்டு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு தான் நான் விருத்தாசலம் போனேன். அங்கே போனோடனே சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வர சொன்னாங்க. கடலூர் போகணும், எனக்கு வழி தெரியல. அப்புறம் கடலூர் போய் கலெக்டர் ஆஃபீஸில் சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் விருத்தாசலத்தில் சேர்ந்தேன். நூறு ரூபாய் புரட்ட முடியாத காலம். அந்த நூறு ரூபாய் அன்னைக்கு எங்கள் அக்கா thodu இல்லாமல் இருந்திருந்தால் நூறுரூவா புரட்டி இருக்க முடியாது, விருத்தாசலம் போய் இருக்க முடியாது, நான் அந்த கல்லூரியில் சேர்ந்து இருக்க முடியாது. எவ்வளவு கடினமானது என்பதை நான் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். இப்போ பியூசி பாஸ் பண்ணிட்டேன். அப்போ பியூசி பாஸ் பண்ணுறதும் கஷ்டம்தான், எழுபத்தெட்டு எழுபத்தொம்போதில் ப்ரீ யூனிவர்சிட்டி கோர்ஸ், அதுதான் இப்போ ப்ளஸ் டூன்னு வந்துருச்சுங்க. இங்கே பதினோரு வகுப்பு முடிச்சுட்டு அங்கே போய் பன்னெண்டாவது ஒரு வருஷம் டிகிரிக்கு முன்னால் காலேஜில் படிக்கணும். டிகிரிக்கு முன்னால் காலேஜில் படிக்கிற கோர்ஸை தான் கொண்டு வந்து ஸ்கூலில் வச்சுட்டாங்க. பத்தாம் வகுப்பு ப்ளஸ் டூ, மேலும் ரெண்டு வருஷம் பள்ளிக்கூடத்திலே படின்னு தான் அதுக்கு அர்த்தம். டென் ப்ளஸ் டூ, பத்து வரையிலும் பள்ளிக்கூடத்தில் படிக்கணும், அதுக்கு மேலே ரெண்டு வருஷம் கூடுதலாக பள்ளிக்கூடத்திலே படிங்க அப்படின்னு ஒரு ஸ்கீம், அதுதான் ப்ளஸ் டூ.
அதை ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூன்னு சொல்லக்கூடாது. ப்ளஸ் டூவில் ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் தான் சொல்லணும். ஆக்சுவலாக higher secondary first year second year. எனக்கு முன்னால் அது இன்டர்மீடியட்னு இருந்துச்சு. நான் ஸ்டூடெண்ட்டாக டென்த்து படிக்கிறதுக்கு முன்னாடி, லெவன்த்து படிக்கிறதுக்கு முன்னாடி, நான் படிக்கிற வரையிலும் லெவன்த்து வரல இருந்துச்சு. ஒரு வருஷம் பியூசி. எனக்கு அடுத்த செட்லேருந்து ப்ளஸ் டூ வந்துருச்சு. ஸோ படிக்க வைக்க வேண்டாம்னு எங்கள் அப்பா முடிவெடுத்தார். பதினோராம் வகுப்பு வரலும் முடிச்சுட்டான், பாஸ் பண்ணிட்டான், போதும், எழுத படிக்க கற்றுக்கிட்டான், ஏதாவது இங்கே ஒரு வேலையில், என்ன வேலை, உள்ளூரில் வேலை, உள்ளூரில் என்ன வேலைன்னு உங்களுக்கு தெரியும், அப்படி தான் சேர்த்து விடணும்னு எங்கள் அப்பா விரும்பினார். எங்கள் அம்மாவும் அதை தான் சொல்லிச்சு. ஆனால் அதை மீறி போய் படித்து ராஜசூடாமணி அவர்களின் வழிகாட்டுதலிலே நான் சென்னைக்கு போய் இன்றைக்கு நான் பிஎஸ்சி, எம்ஏ, பிஎல், பிஹெச்டி என்று ஒரு டாக்டரேட் முடிக்கிற அளவுக்கு இன்னும் எனக்கு படிக்கணும்னு ஆசை இருக்குது. இவன் இந்த நம்ம தோழர்கள் தான் என்னை விட மாட்டேங்கிறாங்க. சாப்பிடவும் விடுறதில்லை, தூங்கவும் விடுறதில்லை. அப்புறம் எங்கேருந்து நான் படிக்கிறது? எங்கே போய் நின்னாலும் கும்பல் வந்து கூடியது. டாக்டரேட்டுக்கு பிறகு படிக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். அதில் இப்போ ஒரு அஞ்சு வருஷம் ஓடி போச்சு, போஸ்ட் டாக்டரேட். ஆகவே படிப்பது என்பது எவ்வளவு கடினமானது என்று தெரியும். அதனால் சின்ன சின்ன உதவி, ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாங்கிறது நமக்கு சொன்ன சின்ன தொகையாக தெரியும். ஆனால் இன்னைக்கு அந்த பிள்ளைகளுக்கு அது ஒரு பெரிய தொகை. அது நம்மால் முடிஞ்ச சின்ன அளவு உதவி செய்வோம்னு அப்பா வந்து ஆசிரியராக ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டு அது முடியாமல் போனது. அவர் கடைசி வரலாம் அதான் சொல்லிக்கிட்டு இருந்தார், நான் ஒரு வாத்தியாராக இருக்கணும், முடியாமல் போச்சு. ஒரு கல்லூரி பேராசிரியர் போல எனக்கு வகுப்பெடுப்பார். அதுவும் வரலாற்று பாடத்தை சொன்னால் அவர் அப்படியே ஃபீல்டில் நிற்கிற மாதிரியே கிளாஸ் எடுப்பார். ஒரு ஒரு போராளி நெப்போலியனை பற்றி சொன்னால் நெப்போலியன் மாதிரி அவர் மாறிடுவார். அலெக்சாண்டரை பற்றி சொன்னால் அலெக்சாண்டர் மாதிரியே மாறிடுவார். எப்படி அந்த காலத்தில் எட்டாவதுல அவ்வளவு வரலாறு ஆழமான kalvi அவரிடத்திலே இருந்தது என்பது எனக்கே வியப்பாக இருக்கும். அவர் ஒரு ஆசிரியராக ஆக வேண்டும் என்று எவ்வளவோ ஆசைப்பட்டார், முடியாமல் போய்விட்டது. அவருடைய பெயரிலே ஒரு kalvi அறக்கட்டளையை தொடங்கி பெரிய அளவிலே நம்மால் செய்ய முடியாவிட்டாலும் உள்ளூரிலே Anganuril இந்த பிள்ளைகளுக்கு முடிந்த உதவியை செய்வோம், சின்ன சின்ன உதவிகளை செய்வோம் என்று தொடங்க பெற்றதுதான் nganur Tholkappiyan kalvi arakkattalai. இதுக்கு ஒன்றும் ஃபண்டு கிடையாது. வெளியிலேருந்து நம்ம யாருக்கிட்டையும் ஃபண்டு வாங்கலை.
ஏதோ என்னால் முடிந்த தொகையை அதில் கொஞ்சம் போட்டு சின்ன சின்ன உதவிகளை நாம் செய்கிறோம். இப்போ சில ஆண்டுகளாக இந்த நிகழ்ச்சியை நம்முடைய கட்சி தோழர்களே மனம் வந்து நாங்களே எடுத்து செய்கிறோம், உங்களுக்கு ஏன் சிரமம் என்று பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமாக கட்சி முன்னணி தோழர்கள் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள்.